அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை ரசிகர்களே, ஆழ்வார் பக்தர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு கவிதையை பார்க்க போகிறோம். ஒரு கவிதை நூலை பார்க்க போகிறோம். பன்னிரண்டு ஆழ்வார்கள் என்று சொல்லுவார்கள். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார். ஆக பன்னிரண்டு ஆழ்வார்கள் என்று சொல்லுவார்கள். அந்த பன்னிரண்டு ஆழ்வார்களிலே பத்தாவது வரிசையிலே வரக்கூடிய ஆழ்வார் தொண்டரடி பொடியாழ்வார். அந்த தொண்டரடி பொடியாழ்வார் எழுதிய திருமாலை என்று சொல்லக்கூடிய பாடல்கள், திருமாலை என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல் பாடல் தொகுப்பை எழுதியிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து பாடல்களை கொண்ட ஒரு பாடல் தொகுப்பு நூலாக திருமாலை என்று சொல்லக்கூடிய ஒரு கவிதை நூலை எழுதியிருக்கிறார். அது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே இருக்கிறது. பன்னிரண்டு ஆழ்வார்கள் எழுதிய பாசுரங்கள் தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே பாடல்களாக காட்சியளிக்கிறது. அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே திருமாலை என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பிலே எழுதப்பட்ட நாற்பத்தி ஐந்து பாடல்களுக்கு பாடல்களை எழுதியவர் தொண்டரடி பொடியாழ்வார். அந்த தொண்டரடி பொடியாழ்வார் எழுதிய திருமாலை, அதாவது பெருமாளுக்கு திருமாலுக்கு அவர் மாலை அணிவிக்கிறார், அதாவது கவிதை மாலை அணிவிக்கிறார். அதனால்தான் அவர் எழுதிய தொண்டரடி பொடியாழ்வார் எழுதிய அந்த திருமாலை என்று சொல்லக்கூடிய அந்த கவிதை நூலை பற்றி புலவர்கள், எழுத்தாளர்கள், உபன்யாசகர்கள் சொல்லுகிற போது திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதார் என்று சொல்லுவார்கள். தொண்டரடி பொடியாழ்வார் எழுதிய திருமாலை என்று சொல்லக்கூடிய அந்த கவிதை நூலை அறியாதவர்கள் எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய அந்த பெருமாளை திருமாலையே அறியாதவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பெருமாளுடைய புகழை, திருமாலுடைய புகழை மிகவும் திருத்தமாகவும் நல்ல விரிவாகவும் எழுதியிருக்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். அந்த தொண்டரடி பொடியாழ்வார் சோழ நாட்டிலே பிறந்தவர். கும்பகோணத்திற்கு பக்கத்திலே, தஞ்சை மாவட்டத்திலே உள்ள கும்பகோணத்திற்கு பக்கத்திலே பிறந்தவர். திருமண்டங்குடி என்னும் சொல்லக்கூடிய ஊரிலே பிறந்தவர். ஆகவே ஒரு மார்கழி மாதத்திலே ஒரு செவ்வாய்க்கிழமையிலே ஒரு கேட்டை நட்சத்திரத்திலே திருமாலுடைய வனமாலை என்று சொல்லக்கூடிய அந்த மாலையினுடைய அம்சமாக அவர் பிறந்தவர். எப்படி திருமால் ராமனாக வந்தாரோ, ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக வந்தானோ, பரதன் சக்கரம் பரதனாக வந்தாரோ, சங்கு சத்ருகனாக வந்தார்களோ, அதை போல திருமாலுடைய கையிலே இருக்கக்கூடிய வனமாலை என்று சொல்லக்கூடிய அந்த மாலை மாலையினுடைய அம்சமாகத்தான் இந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் தோன்றினார், அவதரித்தார். அவருடைய இயற்பெயர் விப்ரநாராயணன். அவர் விப்ரநாராயணன் என்ற இயற்பெயரை உடையவராக இருந்தாலும் அவர் பின்னாலே நாராயணனுடைய பக்தர்களுக்கெல்லாம், நாராயணனுடைய தொண்டர்களுக்கெல்லாம் நான் தொண்டனாகிவிட்டேன், அவருடைய அடிப்பொடிக்கு நான் சேவல் கூவல் செய்யக்கூடிய வேலையை ஆளாக இருப்பேன், நான் திருமாலை மட்டும் மதிக்க மாட்டேன், அந்த திருமாலுடைய பக்தர்களையும் மதிப்பேன், திருமாலை மதிப்பேன், திருமாலுடைய பக்தர்களை மதிப்பேன், திருமாலுடைய தொண்டர்களை மதிப்பேன் மதிப்பேன் அந்த தொண்டர்களுடைய அடிப்பொடியாக நான் வழங்குவேன் என்று சொல்லி தன்னுடைய பெயரையே தொண்டர் அடிப்பொடியாழ்வார் என்று மாற்றிக்கொண்டவர். அப்படிப்பட்டவர் எழுதிய அந்த திருமாலை என்று சொல்லக்கூடிய நூலிலே இருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்து பாசுரங்களையும் கவிதைகளையும் இப்போது உங்கள் முன்னாலே நான் படிக்க இருக்கிறேன். நீங்கள் கேட்டருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருமாலை. திருமாலையிலே தொண்டரடிப்பொடியாழ்வார் தன்னுடைய கவிதைகளை, தன்னுடைய வா கவிதை வாசங்களை சொல்லுகிறார். காவாலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமர் தமர் தலைகள் மீதே மூவுலகு உண்டு வேண்ட மூல்வனின் நாமம் கற்ற ஆவலிப்பு உடைமை கண்டாய் அரங்கமான அருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் குழந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெருணும் வேண்டேன் அரங்கமான அருளானே. வேதநூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேனும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகன் அது ஆகும் பிணிபசியும் ஒப்போ துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. மொய்த்தவல் வினையுள் நின்று மூன்றெழுத்து உடைய வேரால் கத்திர பந்தும் ஒன்றோ பராங்கதை கண்டு கொண்டான் இத்தனை அடியனார்க்கு இறங்கும் நம் அரங்கன் நாய பித்தனை பெற்றும் வந்தோ பிறவியுள் பிணங்கும் மாறே. பெண்டிரால் சொங்கள் காண்பான் பெரியதோர் இடும்பை கொண்டு உண்டிரா கிடக்கும்போது உடலுக்கே கரைந்தனைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டமுதம் முன்னா தொழும்பர் சோர் தொழும்பர் சோர் ஓக்குமாறே. மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் கோவோட்டை மாடம் புரளும் போது அறிய மாட்டீர் அறம் சுவர் ஆகி நின்ற அரங்கனார் காட் செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல்கவ்வ கிடக்கின்றேரே.
புலையறம் ஆகி நின்ற புத்தொடு சமணம் எல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்போரோ கேட்போரோதான் தலையறு புண்டும் சாவேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை சற்ற தேவனே தேவன் ஆவான். வெறுப்பொடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் என்பால் பொறுப்பரியன கண்கள் பேசில் பொறுப்பரியனகள் பேசில் போவதே நோயதாகி குறிப்பினக் கடையும் ஆகில் கூடுமேல் தலையை அங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமான கருளானே. மற்றுமோர் தெய்வம் உண்டோ மதியிலா மானிடர்கள் உற்றபோதன்றி நீங்கள் ஒருவன் என்று உணரமாட்டீர். அற்றம் மேல் ஒன்று அறியீர் அவனல்லால் தெய்வம் இல்லை. கற்றினம் மேய்த்த எந்தை கடலினை பணிமின்னீரே. நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்ப உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் கேட்டிரோ நம்பிமேர்கள் கருட வாகனம் நிற்க சேட்டைதன் மடியகத்து செல்லும் பார்த்திருக்கின்றேரே. ஒருவில்லால் ஓங்கும் முன்னீர் அடைத்து அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செத்தனம் சேவகனார் மருவியே பெரிய கோயில் மதில் தெரு அரங்கம் மன்னா கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனது ஊர் அரங்கம் என்னாது அயத்து வீழ்ந்தழிய மாந்தர் கவலையுள் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. எரியும் நீர் வெறிகள் வேலை மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறிகொள்வோன் துளபமாலை விண்ணவர் கோனை ஏத்த அறிவிலா மனுஷரெல்லாம் அரங்கமென்று அழைப்பராகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்து ஒழியும் என்றே. வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆளும் சோலை கொண்டல் மீது அனவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணிதரு அரங்கம் என்ன மிண்டர் வாய்ந்துண்ணும் சோற்றை விளக்கினாய் கெடுமின்னீரே. மெய்யற்கே மெய்யன்னாகும் விதியிலா என்னைப் போல பொய்யற்கே பொய்யன்னாகும் புல்கொடி உடைய கோமான் உய்யப்போம் உணர்வினார்க்கு ஒருவன் என்று உணர்ந்த பெண்ணை ஐயப்பாடு அறுத்து தோன்றும் அழகனூர் அரங்கம் அன்றே. சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு சிந்த காலம் மாதரார் கயல்கள் என்னும் வலைகள் பட்டழுந்துவேனே போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்து நண்பா தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கம் அன்றே. விரும்பி நின்று ஏத்த மாட்டேன் விழியிலேன் மதி ஒன்றில்லை. விரும்பி நின்று ஏத்த மாட்டேன் விதியிலேன் மதி ஒன்றில்லை. இரும்பு போல் வலிய நெஞ்சம் இறையறை உருகும் வண்ணம் சுரும்புமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டேன் என் கண்ணினை கழிக்குமாறே.
இனிதிரைத்து விளையுமோத எரியும் தான் பறவை மீதே தனிகடந்தரசு செய்யும் தாமரை கண்ணன் எம்மான் கனியிருந்தனைய செவ்வாய் கண்ணனை கண்ட கண்கள் பனியரும் புதிரும் மாலோ என் செய்வேன் பாவியேனே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடலெறக் கடவுள் எந்தை அரவணை துயிலும் ஆகண்டு உடலெனக் குறுகும் மாலோ என் செய்கேன் உலகத்தீரே. பாயும் அரங்கம் தன்னுள் பம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூயதாமரை கண்களும் தூரதழ் பவளவாயும் அயசீர் முடியும் தேசும் அடியோர் ககலம் மாமே. பணிவினால் மனமதொன்றை பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினால் செம்பொன்னாய அருவரை அணைய கோயில் மணியினார் கடந்த ஆற்றை மனத்தினால் நினைக்கல்லாமே. பேசிற்றே பேசல்லல்லால் பெருமை ஒன்று உணரலாகாது ஆசற்றார் தங்கட்கல்லால் அரியலா அரியலா வானும் மல்லன் மாசற்றார் மனத்துளானை வணங்கி நாம் இருப்பதல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். கங்கையில் புனிதம்மாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் நீசன் கிடந்ததோர் கடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தாரும் கமலனன் முகம் கண்டும் உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய் கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தை கழிக்கின்றாயே. குளித்து மூன்ற நிலை ஓம்பும் குறிகொள்ளன் தன்ன அந்தனமை தன்னை ஒளித்திட்டேன் என் கண்ணில்லை நின்கணும் பக்தன் நல்லேன் கழிப்பதன் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அழித்தன கருள் செய்கண்டாய் அரங்கமா நகருளானே. போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன் தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன். காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே ஏதிலேன் அரங்கற்கெல்லே என் செய்வேன் தோன்றினேனே. குரங்குகள் மலையை நோக்க குளித்துத்தாம் புரண்டிட்டோடி தரங்க நீரடைக்கல் உற்ற சலமிலா அணிலும் போலேன். மரங்கள் போல் வலிய நெஞ்சம் வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார் கால் செய்யாதே அழியத்தேன் அழிக்கின்றேனே அழியத்தேன் அயர்க்கின்றேனே.
உம்பரால் அறையில்லாக ஒளி உளார் அணைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் செய்தி வந்தார். நம்பரம் மாயதுண்டோ நாய்குளம் சிறுமை ஓரா எம்பிரார் காட் செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. ஊரிலேன் காணியில்லை உறவு மற்ற ஒருவர் இல்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி கார் ஒளி கண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் ஆர்வலர் கலைகண்ணம்மா அரங்கமா நகருளானே. மனத்தில் ஓர் தூய்மை இல்லை வாயில் ஓர் இன்சொல் இல்லை சினத்தினால் சற்றும் நோக்கி தீவிளை வெளிவன் வாழா புனத்துழாய் மாலையானே பொன்னி சூழ் திருவரங்கா எனக்கினி கதியன் சொல்லாய் என்னை ஆளுடைய கோவே. தவத்துளார் தம்மில்லல்லேன் தனம் படைத்தாரில்லல்லேன் ஓர்த்த நீர் போல என்றன் உற்றவர்க்கு ஒன்றும் அல்லேன் தோர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கர துருசன் நானேன் அவத்தமே பிறவி கண்ட அவத்த அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமாநகருளானே. ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணிதிரு அரங்கம் தன்னுள் காத்தருள் அணையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்றறிய மாட்டா மனுஷரில் துருசன்னாயே மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. மெய்யெல்லாம் போகவிட்டு விரிகுழலாரில் பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்டே போட்கனேன் வந்து நின்றேன் ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே. உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வுண்டெல்லா கள்ளத்தேன் நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்தருதி என்று வெள்கிப் போய் என் உள்ளேதான் விலவரச் சிரித்திட்டேனே. தாவியன்றுலகமெல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னை எல்லால் சிக்கனைச் செங்கண்மாலே ஆவியே அமுதே என்றன் ஆறுயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னை எல்லால் பா பாவியேன் பாவியேனே. மழைக்கன்று வரை முன்னேந்தும் மைந்தனே மதுராரே உழைக்கன்று போல நோக்கம் உடையவர் வலையுள் போட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்காது ஒழிவதே உன்னை என்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே. தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓடும் தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளி உளார் தாமே என்றே தந்தையும் தாயும் ஆவார் எளியதோர் அருளும் அன்றே எந்திரத்து எம்பிரானார் அழியன்னம் பையல் என்னார் அம்மவோ கொடியவாரே. மெம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரி சரிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரத் தலை சரித்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே.
அடிமையில் குடிமையில்லா அயல் சதுப்பேரிமாரில் குடிமையில் கடமைப்பட்ட குக்கரில் பிறப்பரேனும் முடியினில் துலகம் வைத்தாய் முகிழற்கு அன்பு செய்யும் அடையறை உகத்தி போலும் அரங்கமா நகருளானே. திருமருமார்வன் என்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்கள் எல்லாம் விரும்புவரக் கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையறையலும் அறிவினை பயனது உய்யார் அரங்கமா நகருளானே. வான்உளார் அறியல்லாகா வானவா என்பராகில் தேன்முலாம் துளவமாலை சென்னியா என்பராகில் ஊனமாயினங்கள் செய்யும் ஊனகாரர்களேனும் மோனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதம் ஒன்றே. பழுதலா ஒழுகல் ஆற்று பல சது பேரிமார்கள் இழிகுலத்தவர்களேனும் எம்மடி யார்களாகில் தொழுமின் நீர் குடுமின் குண்மின் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திரு அரங்கத்தானே. அமர ஓரங்கம் மாறும் வேதம் ஓர் நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய சாதி எந்தனர்களேனும் நூல்களை பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில்லாங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமான கருளானே. பெண்ணுலாம் சடையினானும் பிரம்மனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஓழி ஓழி தவம் செய்தார் வல்கி நிற்ப விண்ணுளார் வேப்ப வந்து ஆனை கண்டருளை எந்த கண்ணுரா உன்னை என்னோ கலைகண கருதுமாறே. வளமிழும் தவளமாடம் மதுரை மாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவும் தொண்டாயதொல் சீர் தொண்டர் அடிப்பொடி சொல் இளையவுன் கவிதையேனும் எம்பிரார்க்கு இனியவாறே. வளமிழும் தவளமாடம் மதுரை மாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவும் தொண்டாயதொல் சீர் தொண்டர் அடிப்பொடி சொல் இளையபொன் கவிதை ஏலும் எம்பிரார்க்கினியவாறே. ஆக இப்படியாக நாற்பத்தைந்து பாடல்களிலே தொண்டரடி பொடியாழ்வார் பொடியாழ்வார் அவர்கள் திருமாலுடைய பெருமைகளை எல்லாம், திருமாலுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம், எந்தெந்த விதத்திலேயெல்லாம் திருமால் எப்படிப்படியெல்லாம் அருள் செய்திருக்கிறார் என்பதையெல்லாம் மிகச் சிறப்பாக இந்த பாடல்களிலே தெரிவித்திருக்கிறார். ஆகவே நமக்கு எப்பொழுதேனும் மன உளைச்சல் வந்தால், மன மன அமைதியற்ற நிலைமை ஏற்பட்டால், இந்த தொண்டரடி பொடியாழ்வார் எழுதியிருக்கக்கூடிய இந்த திருமாலை இந்த புத்தகத்தை படித்தால் அல்லது இந்த திருமாலை பாசுரங்களை ஒலிநாடாவிலே கேட்டால் நிச்சயமாக நம்முடைய மனக்கவலைகள் எல்லாம் தீரும். திருவள்ளுவர் சொன்னார், தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று சொன்னார். ஆக மனக்கவலைக்கு மருந்து தனக்கு உவமை இல்லாதவனாக விளங்கக்கூடிய அந்த இறைவனுடைய திருவடித்தாள்களை சேர வேண்டும் என்று தான் சொல்லுவார். ஆகவே நாம் நமக்கு மன உளைச்சல் வருகிற போது, மன அமைதியற்ற நிலை ஏற்படுகிற போது, மனக்கலக்கம் வருகிற போது, மன துன்பம் வருகிற போது, மனத்திலே ஒரு குழப்பம் ஏற்படுகிற போது நாம் இந்த தொண்டரடி பொடியாழ்வார் அருளிய இந்த திருமாலை என்று சொல்லக்கூடிய இந்த நூலிலே உள்ள கவிதைகளை படித்தால் அல்லது அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த கவி கவிதைகளை ஒலிநாவண மூலம் நாம் கேட்டால் நம்முடைய துன்பங்களெல்லாம் தொலையும், நம்முடைய துன்பங்கள் நம்மை விட்டு நீங்கும், நமக்கு மன அமைதியும் மனமகிழ்ச்சியும் வரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அதற்கடுத்து உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். அதாவது RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொண்டரடி பொடியாழ்வார் எழுதிய திருமாலை என்று சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தைந்து பாசுரங்களையும் கேட்டு மகிழ்ந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.